இப்போ தெரிகிறதா ஏன் கடவுளுக்கு வெற்றிலை கொடுக்கிறோம் என? தன்னை சக்தியா? வெற்றிலைதானே, அதை நாம் உண்பதற்கும் சம்பிரதாயத்திற்கு வாழை பழத்துடன் கடவுள் முன் நாம் வைப்போம், அவ்வளவுதான் என வெற்றிலையை நினைத்துவிடக் கூடாது என்கிறார்கள் ஜோதிட வல்லுநர்கள். எப்படி வெற்றிலை நம் உடலுக்கு நோய்களை தீர்க்க ஒரு அருமருந்தாக இருக்கிறதோ அதே போன்று கடன் இன்றியும் பணவரவு அதிகரித்துக் கொண்டே இருப்பதற்கும் அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தருவதற்கும் இந்த வெற்றிலை உதவுவதாக சொல்கின்றனர். மிகவும் மலிவான விலையில் இந்த வெற்றிலையானது கிடைக்கும். நாம் தினம்தோறும் கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது நிச்சயம் வெற்றிலை என்பது கட்டாயம் என்கின்றனர். வெற்றிலையில் முப்பெரும் தேவிகள் வாசம் செய்கின்றனர். வெற்றிலையை முப்பெரும் தேவியாக நினைத்து பூஜை அறையில் வைத்து நாள்தோறும் வழிபட வேண்டும் என்கின்றனர். இதனால் பலன் அடைந்தவர்கள். தெய்வ வழிபாட்டில் பயன்படுத்தப்படும் வெற்றிலையானது அனைத்து வகையான பிரச்சனைகளையும் நீக்கி விருப்பங்களையும் நிறைவேற்றும் வல்லமை கொண்டது. வெற்றிலையின் அந்த அதிசய தந்திரங்கள் வியத்தகு விஷயமாக பார்க்கப்படுகிறது. எப்போதும் வீட்டில் பதற்றம் ஏற்பட்டாலோ, குடும்ப உறுப்பினர்கள் தினமும் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டாலோ வெற்றிலையை வைத்து நாள்தோறும் பூஜை செய்து வரும்போது நிச்சயம் பலன் கிடைக்கும் என்கிறார்கள். இந்த வெற்றிலையை கொண்டு எவ்வாறு வழிபட வேண்டும் என்பதை பார்க்கலாம். வீட்டின் நுழைவாயிலை சுத்தமான நீரால் சுத்தம் செய்து வெற்றிலையை தொங்கவிட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நிச்சயமாக வீட்டில் நேர்மறை ஆற்றல் ஏற்படும் என்றும், முக்கியமாக இந்த வெற்றிலை காய்ந்தவுடன் மீண்டும் புது இலையை பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வாயில் முன் தொங்கவிட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் நிச்சயம் பலன் ஏற்படும். மட்டுமின்றி அலுவலகத்திற்கு செல்லும் போதோ இல்லை வீட்டின் பக்கத்தில் அருகாமையில் உள்ளவர்களின் கண் திருஷ்டி உங்கள் மேல் விழுந்தாலும் அதனையும் இந்த வெற்றிலை சரி செய்யும் என கூறுகின்றனர். அதற்கு 7 ரோஜா இதழ்களை வெற்றிலையில் வைத்து வீட்டின் தலைவிற்கோ அல்லது கண்ணோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கோ ஊட்டினால் கண் தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. எவ்வளவு முயற்சி செய்தும் வேலையில் வெற்றி கிடைக்கவில்லை என்றால் புதன்கிழமை அன்று விநாயக பெருமானின் கோயிலுக்கு சென்று வெற்றிலை மற்றும் ஏலக்காய் சேர்த்து தர்ப்பணம் செய்தால் நிச்சயம் தடைகள் நீங்கி காரியம் நிறைவேறும். இது மட்டுமின்றி 12 வெற்றிலைகளை எடுத்துக்கொண்டு முதல் 6 வெற்றிலைகளை மயில் தோகை போன்று வட்டமாக அடுக்கி வைக்க வேண்டும். அடுக்கி வைக்கப்பட்ட வெற்றிலைக்கு நடுவில் தீபமேற்றி வழிபட வேண்டும். பிறகு அதில் இரண்டாவது 6 வெற்றிலையில் காம்புகளை கிழித்து காம்புகளை எல்லாம் விளக்கில் இருக்கும் நல்லெண்ணெயில் போட்டுவிட வேண்டும். விளக்கு எரியும் போது ஒரு நல்ல நறுமணம் வீசும். இவ்வாறான வெற்றிலை வழிபாடு நல்ல பலன்களை தரும். பணவரவு, தேவையில்லாத கடன் என எதுவும் அண்டாது என இந்த வெற்றிலை வைத்து பூஜை செய்தவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.